Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி rava kesari epadi செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 1/4 கப் அளவு நெய் எடுத்துக்கலாம். இதோட 1/4 கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கும்போது கேசரி இன்னும் சாஃப்டாக இருக்கும். இதோட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுபட்டாச்சு. இதை எடுத்துடலாம். அதே நெய்யில் 1 கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை நெய்யில் வறுபட்டு நல்லா வாசம் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதோட 2.5 கப் அளவு நல்லா சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போந்தான் ரவை நல்லா வேகும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் திக்காகி வரட்டும். இதோட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கலர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் திக்காகட்டும். ரவை நல்லா வெந்து வரட்டு. இப்போது ரவை நல்லா வெந்து வந்திருக்கு. இதோட 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் 1 கப்லேருந்து 1.5 கப் அளவு வரை சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் அளவு தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போது ரவை நல்லா வெந்து வந்திருக்கு. இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளவுதான், நம்ம rava kesari சூப்பராக ரெடியாகியாச்சு. இந்த கேசரி எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.